அந்த விடுதலையை எப்ப யாருக்கு கொடுப்பாருன்னா, தேவனிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறவனுக்கு. ஆமென். எதுல வாஞ்சை வேண்டும்? தேவனை நம்புவதுல வாஞ்சை வேணும். தேவனை நம்புகிறதுல வாஞ்சை வேணும். ஏன்னா நம்ப முடியாத சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வரும். தேவனை விசுவாசிக்க முடியாத சூழ்நிலைகளை கடந்து போக நேரிடும். அந்த சூழ்நிலையில தேவன் மீது வாஞ்சையா இருக்க நாம் பிரயாசப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அநேகர் நம்மளை பார்த்து பேசக்கூடிய இடத்துல இருப்போம் பாத்தீங்களா? ஆண்டவர் ஆண்டவர்னு போறியே, ஆண்டவர் உனக்கு ஏன் சுகம் கொடுக்கல, ஆண்டவர் ஏன் உன் கணவரை கொண்டு வரல, ஆண்டவர் ஏன் உன் பிள்ளைய மாத்தல, ஆண்டவர் ஏன் உனக்கு இந்த வியாதியில இருந்து விடுதலை கொடுக்கல அப்படின்னு கேட்கிற மனுஷர்களுக்கு மத்தியில வாஞ்சையாய் தேடக்கூடிய கிருபையில நாம் வளர வேண்டும். அந்த இடத்துல நம்ம சோர்ந்து போக கூடாது. அந்த நேரத்துல அந்த இடத்துல இன்னும் நான் தேவனை ஆராதிப்பேன், இன்னும் நான் தேவனிடத்துல அன்பா இருப்பேன், இன்னும் நான் தேவனிடத்துல நம்பிக்கையா இருப்பேன், விசுவாசமா இருப்பேன். அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மீது நான் நம்பிக்கை உள்ள மகனா மகளா இருப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. நம்மளுக்கு சுகம் இல்லாம இருக்கலாம், நமக்கு விடுதலை இல்லாம இருக்கலாம், நம்ம விரும்பின காரியம் நடக்காம இருக்கலாம். ஆனா வாக்குத்தத்தம் இருக்குதானே, வார்த்தையானவர் இருக்கிறார் தானே, அவர் மாறாதவர் தானே. வேதம் அப்படித்தானே சொல்லுது, தேவன் மாறாதவர். ஆமென். இந்த வானமும் பூமி ஒளிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தையானது என்ன செய்யாதா? அந்த மாறாத, அழிந்து போகாத, ஒளிந்து போகாத வார்த்தை உங்க வாழ்க்கையில இருக்கா இல்லையா? சுகம் இல்லாம இருக்கலாங்க. நேத்து சுகமா இருந்திருப்பீங்க, இன்னைக்கு சுகவீனமா நீங்க வந்திருக்கலாம். நேத்து நிம்மதியா இருந்திருக்கலாம், இன்னைக்கு நிம்மதி இல்லாம வந்திருக்கலாம். நேத்து சந்தோஷமா சமாதானமா இருந்திருக்கலாம், இன்னைக்கு அந்த சந்தோஷம் சமாதானம் இல்லாம இருக்கலாம். ஆனா நேற்று இருந்த வார்த்தை இன்றைக்கு இருக்கா இல்லையா? அல்லேலூயா.
Hallelujah.
அவர் வார்த்தை என்றென்றைக்கும் நம்ம கூடவே தாங்க இருக்கு. வார்த்தையானவர் நம்ம கூட தாங்க இருக்கிறாரு. ஆனா அவர் கூட இருக்கிறார், கூட இருக்க விரும்புகிறார். நம்ம அவர் கூட இருக்கிறோமா? நம்ம அவர் கூட இருக்க வாஞ்சையா இருக்கிறோமா? வார்த்தையோடு இருக்க வாஞ்சையா இருக்கிறோமா? வார்த்தையானவரோடு கூட இருக்க வாஞ்சையா இருக்கிறோமா? தேவ சமூகத்துல இருக்கிற வாஞ்சையா இருக்கிறோமா? அவர் பிரசன்னத்தின் மீது வாஞ்சை இருக்கா? மாறணுங்கிறதுல வாஞ்சை இருக்கா? நான் தேவனுடைய சாயலாய் மாறுவதுதான் தேவன் விரும்புகிற காரியம், அதுல வாஞ்சை இருக்கா? நம்ம சுபாவத்தை மாற்றிக்கொள்வதில் வாஞ்சையா இருக்கிறோமா? வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கை வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கப்படணும்னா வார்த்தையின்படி முதலாவது நம்மளுடைய உட்புறமானது சுத்திகரிக்கப்பட வேண்டும்.
ஆமென்.
முதலாவது உட்புறத்தை சுத்தமாக்கும்படி நாம் பிரயாசப்பட்டோம்னா வெளிப்புறம் தானாக சுத்தமாகும்.
ஆமென்.
அவர் வாஞ்சையாதான் இருக்கிறார். நம்ம உட்புறம் சுத்தமாகும்படி வாஞ்சையா இருக்கிறோமா? வார்த்தையை கொண்டு சுத்திகரிப்பு, வார்த்தையை கொண்டு மனம் திரும்புதல், வார்த்தையை கொண்டு பலன், வார்த்தையை கொண்டு நம்மளுக்கு நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்ள நம்ம பிரயாசப்படுறோமா? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் வாஞ்சையாய் இருந்தபடியினால் உங்களையும் என்னையும் உளையான சேற்றில் இருந்து தூக்கி எடுத்தார்.
ஆமென்.
நம்மளுடைய ரட்சிப்பு நம்மளால் வந்ததல்ல, அவருடைய வாஞ்சையினால் வந்தது. அவர் நம்மளை ரட்சிக்க வேண்டுங்கிற வாஞ்சை பிதாவுக்கு இருந்ததுனாலதான் அவருடைய வாஞ்சையினுடைய வெளிப்பாடு குமாரனையே கொடுத்தார்.
ஆமென்.
குமாரன் நம்ம ரட்சிக்கப்பட வேண்டுங்கிற வாஞ்சையின் வெளிப்பாடு தன் ஜீவனையே கொடுத்தார். நீங்களும் நானும் இன்னும் ரட்சிக்கப்பட, நம்ம குடும்பம் ரட்சிக்கப்பட, நம் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட நீங்க வாஞ்சையா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கிரியையில எதை வெளிப்படுத்துறீங்க? பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்னு உங்களுக்கு வாஞ்சை இருந்துச்சுன்னா, நீங்க ஜெபிக்கிற ஜெபம் நிறைவேறணும்னா அதுக்கு தகுந்த பிரயாசம் உண்டா? அதுக்கு தகுந்த வழிநடத்துதல் உங்களிடத்துல இருந்து வெளிப்படுதா? பிதாவுக்கு வெளிப்பட்டது என்ன? அதாவது என் பிள்ளைகள் மனம் திரும்பணும், என்னை விட்டு பிரிந்து போன மனுக்குலம் திரும்ப என்னிடத்துல வரணுங்கிற அந்த வாஞ்சையினுடைய வெளிப்பாடு தன் நேசித்த நேச குமாரனாகிய கிறிஸ்துவை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார்.
ஆமென்.
நம்மளை நம்மளை பெற்றுக்கொள்ள அவருடைய குமாரனை இழந்தாருங்க. உங்க பிள்ளைங்க ரட்சிக்கப்பட, உங்க கணவர் ரட்சிக்கப்பட நீங்க எதை இழக்கிறீங்க? நேரத்தை, தூக்கத்தை, சில உலக பிரகாரமான சந்தோஷத்தை நம்ம இழக்கிறோமா? ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும். நான் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். எல்லாருக்கும் ஆசை இருக்கு, ஆசை இருக்கு, வாஞ்சை இருக்கா? அந்த வாஞ்சைக்கு தக்கதான பிரயாசம் இருக்கா? யோசிச்சு பாருங்களே. நம்ம காலங்களே இப்படி, நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம் வரும்போது எப்படி? நம்ம பிள்ளைகளுக்கு எதை சேர்த்து வைக்க வாஞ்சையா இருக்கிறோமோ இல்லையோ, நம்ம பிள்ளைகள் ரட்சிக்கப்பட, நம்ம பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட நம்ம பிரயாசப்பட்டே ஆகணும். அல்லேலூயா. இங்க ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் என் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவர் நாமத்தை அறிந்திருக்கிறீங்களா? அவர் நாமம் அவர் அவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர், அவருடைய கிரியை எவ்வளவு பெரியது, அவருடைய வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளது, அவர் நமக்கு பட்ட பாடுகள் எவ்வளவு பெரியது. இதையெல்லாம் நீங்க அவருடைய நாமத்தை குறித்து நீங்க அறிஞ்சிருந்தீங்கன்னா, அவருடைய பிரயாசத்தை குறித்து நீங்க அறிஞ்சிருந்தீங்கன்னா, அவருக்காக நம்ம எதையும் இழக்க ஆயத்தமாயிருவோம். அது அதை அறியாம இருக்கிறதுனாலதான் சிலதை விட முடியல, சில காரியத்தை இழக்க முடியல, சில சில பழக்க வழக்கத்தை விட முடியல, சில சுபாவத்தை விட முடியல. நமக்கு தேவன் மீது வாஞ்சை இருந்துச்சுன்னா, தாகம் இருந்துச்சுன்னா, அதை நம்ம எதையும் இழக்க ஆயத்தமா இருப்போம். நம்ம ஆண்டவரை தேடுறோம், ஆனா வாஞ்சையோடு தேடுறோமா? எனக்காக உயிரை கொடுத்தாரு, நான் மாற அவர் குமாரனை கொடுத்தாரு, நான் ரட்சிக்கப்பட கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்தாரு. நான் மாறுவதற்கு நாம் பிரயாசப்படுறோமா? நம்ம பிரயாசப்பட்டா, வாஞ்சையா இருந்தா உங்களை விடுவிக்கவோ உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கவோ அவர் உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்மளுடைய ஆசீர்வாதம் எங்க தடைபடுது? நம்மளுடைய வாஞ்சை இல்லாத ஒரு தன்மையில நம்மளுடைய ஆசீர்வாதம் தடைபடுது. நம்ம எது மேல வாஞ்சையா இருக்கோம்? தேவன் மேல, வார்த்தை மேல, ஜெபத்தின் மேல, அபிஷேகத்தின் மேல, வல்லமை மேல, கிருபை மேல நம்ம வாஞ்சையா இருக்கோமா? வாஞ்சையா இருந்தா அவர் உங்களை விடுவிப்பார்.